வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் வில்சன் பேசுகிறேன். இன்றைக்கி டே ஃபைவ்ங்க. என்னடா டே ஃபைவ்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மாதத்தில் டெலிவரியில் பார்த்து ஐம்பதாயிரரூவா ப்ராஃபிட்காக நம்ம போராட்டிகிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக ஏதாச்சும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் ஆனில் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க மக்களே. இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்துச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கூட்டிகிட்டு வந்துச்சா?
இதில் அதில்
என்ன செட்டிங் அது? கேமராவா இதா?
ஆ ஆமாண்ணா, கேமராண்ணா.
ஆஹா.
இது யூடியூப் சேனலுக்கா?
யூடியூப் சேனலுக்காகவா?
ஆ ஆமாம்.
ஆஹா. இல்லை, டெய்லியுமே அப்டேட் பண்ணுறீங்களா?
ஆ ஆமாண்ணா.
ஓகே ஓகே. இல்லை, அதான் கேட்டேன்.
என்னண்ணா?
அதுதான் கேட்டேன்.
ஆ சரி.
எல்லாமே அப்டேட் பண்ணுறீங்களா இல்லை சும்மா ஏதாவது ஸ்கிரிப்ட் மாதிரி போடுவீங்களா?
இது இல்லை, ஆர்ட் ஆர்டர் எடுக்கிற மாதிரி அந்த ஒன் மந்த்து சேலஞ்சுண்ணா.
ஆஹா. ம். ஆ, புரியல.
ஒன் மந்த்தில் நான் ஃபிஃப்டி தௌசண்ட் சேலஞ்சு.
ஓ ஓ ஓ ஓ. ஆமாம், இப்போ சு ஸ்விக்கியில் ஒருத்தர் போட்டார், அது மாதிரி நீங்கள் போடுறீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் அந்த ஆ zomato வில்.
zomato வில் நீங்கள் போடுறீங்களா?
ஆமாம்.
ஆ, கண்டினியூவாக ஓட்டணுமே.
ஆ ஆமாண்ணா, கண்டினியூவாக ஓட்டினா தான் எடுக்க முடியும்.
டே நைட் ஓட்டினா தான் உனக்கு அவ்வளோ வரும்.
ஆ ஆமாம், கம்மியாக தான் வரும்.
இல்லாட்டி உனக்கு வந்து முப்பதாயிரரூபா சம்பாதிக்கிறதே கஷ்டம். அதில் அதுக்காக தான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆர்டர் போடுறாங்களா இப்போ மாதிரி?
ஆ பரவாயில்லண்ணா, ஆர்ட்ரு இந்த மூ மூணு நாளாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இது வரையும் எந்த அளவுக்கு முடிச்சுக்கிறீங்க டார்கெட்டை?
என்னண்ணா?
இது வரையும் எவ்வளோ முடிச்சிருக்கீங்க டார்கெட்டை?
இது வரைக்கும் என்ன ஒரு ஆறுரூபா முடிச்சிருப்பேன் இது வரைக்கும்.
ஆஹா.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த இந்த வீக்லியா? ஆஹா.
ஆமாம், இந்த வாரம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே. இதுலேருந்து அப்படியே நாலு வாரம் டுவெண்ட்டி எயிட் டேஸா தேர்ட்டி டேஸ் கணக்கா?
ஆமாம் ஆமாம்.
Thirty days, thirty one days.
ஆ thirty one days கணக்கு.
ம்.
ம் ஆ ஆமாம் ஆமாம், ஃபிஃப்டி தௌசண்ட் தான்.
அதுக்குள்ளேயும் ஃபிஃப்டி பார்க்கணுமா ஐம்பதாயிரரூபா? ம்.
பார்த்துடலாம், நான் முடிச்சிடலாம்.
ஆ, பார்த்துடலாம். பட் ஆனால் வந்து டைமிங் அதுக்கு மேலே செட் ஆனால் உங்களால் பார்க்க முடியும், இல்லாட்டி கஷ்டம்.
டே நைட். ஆமாம் ஆமாம், நான் வந்து மூணு மணி வரைக்கும் பார்ப்பேன் காலைல.
ஓ, வெடி நேரம் மூணு மணி வரைக்கும் பார்ப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், அது வரைக்கும் பார்ப்பேன்.
ம்.
அப்படி பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஒரு நாளைக்கு.
பர் டே
ம்
கண்டினியூ கொடுத்துனே இருந்தாங்கன்னா ஆர்டர் ஓகே. இல்லை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொடுத்தாங்கன்னா தான் ரொம்ப கஷ்டம்.
ம் ஆமாண்ணா.
சில டைம் வந்து டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ணாத மாதிரி பண்ணிருவாங்க. அதுதான் அதில் இருக்கிற ஒரு மைனஸு.
ஆ ஆ சரி. ஆ இந்த இந்த ஆர்டர் நான் எடுத்து zero seven okay thank you.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
மக்களே, ஒரு வழியாக நம்ம வந்து ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சுங்க. நம்ம ரூம் பக்கத்துலேயே இருக்கிற ரெஸ்டாரண்ட்லாம் போட்டாங்க. ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. அண்ணன் வந்து நம்ம கேமரா பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தாருங்க, அதான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஓகே மக்களே, வாங்க நம்ம போய் இந்த ஆர்டர் கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம். காய்ஸ், அப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து எப்பயும் போல் பன்னெண்டு மணிக்கே லாகின் பண்ணிட்டோம். பன்னெண்டு மணிக்கு லாகின் பண்ணி இருபது நிமிஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு ஆர்டர் வந்துச்சு. கரெக்டாக ரூமுக்கு பக்கத்துலேயே உள்ள ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் போட்டாங்க. நம்ம அப்படியே டக்குன்னு போய் பிக்கப் பண்ணியாச்சுங்க. ஏன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணோம், அங்கே ரெடி ஆகலை. அதுக்கப்புறம் அந்த அண்ணாட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஆர்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே தூக்கிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் மக்களே, நம்ம வந்து சேனலில் சப்ஸ்கிரைபர் வந்து இது வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் வந்துட்டாங்க. நம்ம டே ஒன் போடுறப்ப வந்து ஒன் ஃபார்ட்டி த்ரீ இருந்தாங்க. பரவாயில்லைங்க, டூ டேஸில் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அப்புறம் நம்ம வந்து வீடியோ எதுக்காக போடுறோன்னா, ஒரு மாதத்தில் ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சேலஞ்சாக பண்ணிகிட்ருக்கோம். இதே சேலஞ்சை வந்து நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். எஃபோர்ட் போடுங்க. மூணு மாதத்தில் எஃபோர்ட் போட்டிங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட் ரெடி பண்ணலாம். சிம்பிளாக ஏதாச்சும் வீட்டில் வச்சு ஃபுட் பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணுங்கள். இல்லை இந்த பானிபூரி ஸ்டாலோ ஏதாச்சும் ஒரு கடை போட்டு சிம்பிளாக ஆரம்பிங்க. அது வந்து அதில் நீங்கள் முயற்சி பண்ண பண்ண ஒரு பெரிய லெவலுக்கு அந்த பிஸ்னஸ் உங்களை கொண்டு போயிருங்க. சரிண்ணா. ஆ okay, thank you sir. Ah okay, thank you sir. Okay மக்களே, ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்து முடிச்சாச்சுங்க. உங்களுக்கு வந்து இந்த கஸ்டமர் இருபது ரூபா டிப்பு போட்டாங்க. காய்ஸ், ஒரு வழியாக நமக்கு ரெண்டாவது ஆர்டர் போட்டாங்கப்பா. நம்ம வந்து நேற்று ரெண்டு மணிக்கெலாம் ஆஃப்லைன் போயிட்டோங்க. ஏன்டான்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சுங்க, தூக்கம் வேறு வந்துச்சு. ரெண்டாவது வந்து நைட்டு சாப்பிடல, வந்து ரூமுக்கு போய் தான் நம்ம சாப்பிட்டோம். பரவாயில்லைங்க, நம்மளுக்காகவே ஒரு மூணு இட்லி காத்துக்கிட்டு இருந்துச்சு ரூமில். கடைசியாக போயிட்டு அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி துவைக்கிற வேலை இருந்துச்சுங்க, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டே ஃபோருக்குரிய எடிட்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சு அதுக்கப்புறம் தூங்குறதுக்கே ஒரு நாலு மணி ஆயிடுச்சுங்க. Thank you சரிண்ணா, thank you thank you ma'am. Ah okay ma'am, பார்த்துட்டேன். Thank you ma'am. Hi மக்களே, இப்போ வந்து கரெக்டாக மூ மூணு மணி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு ஆர்டர் கொடுத்தாச்சு. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோன்னா ஏழு ஆர்டர் பார்த்துட்டோங்க. ஏழு ஆர்டருக்கு கரெக்டாக அமௌண்ட் எவ்வளோ, நானூற்றி ஆறுபா வந்திருக்கு. பரவாயில்ல, இன்றைக்கி ஆர்டர் ஃபுல் வந்து நம்ம ஆன் பண்ணதுலேருந்து வரிசையாக வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஆர்டரு இருபது ரூபா முப்பது ரூபான்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு எண்பது ரூபா ஆர்டர் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அறுபத்தஞ்சு ரூபா, அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ ஒரு லாங் போட்டாங்கங்க. அதுக்கப்புறம் சின்ன ஆர்டர் போட்டாங்க. மொத்தம் ஏழு ஆர்டர் பார்த்துட்டோம். நானூற்றி ஆறுபா வந்துருச்சு. பன்னெண்டு மணிலேருந்து இப்போது மூணு மணி வரைக்கும். இந்த மூணு டு நாலு வந்து ரெஸ்ட்டு விட்ருக்கேங்க, பிரேக் விட்ருக்கேன். நான் போய் அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம எடிட்டிங் வேலை இருக்கா கொஞ்சம், அதையே முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து நாலு மணிக்கு கன்டினியூ பண்ணுறேங்க. காய்ஸ், இப்போ தான் நான் சாப்பிட்டு முடித்தேன். கரெக்டாக மணி நாலு மணி ஆகிடுச்சுங்க. ஆன்லைன் பண்ணியாச்சு. இன்னும் ஆர்டர் வரல, ஆர்டருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஒரு கடையில் போய் சாப்பிட்டேங்க, ரொம்ப பசியாயிடுச்சு. நாற்பது ரூபா தான் வெரைட்டி ரைஸ் சாம்பார் சாதம். சாப்பிட்டு பார்த்தா சை எப்போலாங்க சாப்பிட்றதுக்கே மனசு வரலங்க. நாற்பது ரூபா வேஸ்ட்டுன்னு தான் யோசிச்சுட்டு வந்தேன். நல்லாவே இல்லைங்க. ஒரு சைடிஷ் எதுவும் கிடையாது, ஒரு ஊறுகாய் கிடையாது, வெறும் சாம்பார். நம்ம வந்து அந்த வீட்டில் வெறும் சாம்பாரை போட்டு சைடிஷ் இல்லாமல் வெறும் சோத்தை போட்டு பசங்க சாப்பிடுவோமே, அது மாதிரி இருந்துச்சுங்க. வீட்டில் கூட நல்லாயிருக்கும். நாற்பது ரூபாய்க்கு ஒர்த்து இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். தேவையில்லாமல் போய் ரொம்ப பசியாயிடுச்சுங்க, தேவையில்லாமல் போய் மாட்டி சாப்பிட்டு வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. அப்புறம் மக்களே இன்னொரு விஷயம், நம்ம வந்து மூணு மணிக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சுங்க. அந்த ஆர்டர் வந்து மூணு டு நாலில் வந்து ஒரே ஒரு ஆர்டர் தான் பார்த்தோமே. அந்த ஆர்டருக்கு வந்து எழுபத்தேழு ரூபா போட்டாங்க. அது வந்து என்னாச்சுன்னா, கரெக்டாக ஒரு ஏரியாவுக்குள்ளே போகும்போது ரயில்வே கேட்டு போட்டாங்கங்க. அது வந்து லோக்கல் ட்ரெயின், அதுக்கப்புறம் அந்த வந்தே பாரத் ட்ரெயின், அந்த மாதிரி நாலஞ்சு ட்ரெயின் போயிட்டு வந்துச்சுங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வந்து கேட் பூட்டியாக தான் இருந்துச்சு. அரை மணி நேரம் கழிச்சு தான் உள்ளே போனோம். அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி வந்து பார்த்தா அதில் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம். ரெண்டு ட்ரெயின் கிராஸ் ஆச்சு. இப்போ வந்து அதுலேயே அரை மணி நேரம் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக நாலு மணிக்கு இது மூணு மணிக்கு ஆஃப்லைனை போட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. அது வந்து ரெண்டு ஐம்பதுக்கு வந்த ஆர்டரு. அந்த அந்தான்னு கொடுத்து முடிக்கிறதுக்கே இதாகிடுச்சு. எப்படியோ அந்த அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு ஏழு ஆர்டர் பார்த்து நானூற்றி ரெண்டு ரூபா முடிச்சாச்சு. ஓகே மக்களே, நம்ம இப்போ வந்து இன்னும் அவுட் ஆஃப் ஜோனில் தான் இருக்கோம். ஆனால் ஆன்லைன் போட்டாச்சு. இப்போ வாங்க அப்படியே நம்ம போய் ஜோனுக்குள்ளே போயிட்டு அப்படியே ஆர்டர் பார்க்க ஆரம்பிக்கலாம். என்னண்ணா? ஆமாண்ணா, எப்போ பாரு இவங்க லேட் தானே பண்ணுறானுங்க, எப்போ வந்தாலும் லேட் பண்ணுறானுங்க. ஃபுட் ரெடி வேறு போட்டுடுறானுங்க மொதல் ஆளாக.
அதான் சரி வேகமாக போனீங்களா, சரி வேறு ஏதோ ஆர்டர்.
நான் லொக்கேஷன் பார்க்காம அப்படியே போயிட்டேண்ணா. இந்தாங்கண்ணா, thank you. அப்பாடி மக்களே, இப்போ தான் மக்களே அந்த நாலு மணிக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறோம். மணி வந்து நாலே முக்கால் ஆச்சுங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. மொத்தம் ஒம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அறுபத்தி ரெண்டு ரூபா, அதாவது பிக்கப்பு ட்ராப்புக்கு சேர்த்துங்க. கஸ்டமர் லொக்கேஷனை பார்க்காம அப்படியே நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்திருக்கீங்க ஒரு யோசனையில். பரவாயில்ல மக்களே, இப்போது ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. நானூறு மீட்ரு பிக்கப்பு, எட்டரை கிலோமீட்டர் ட்ராப்பு, எண்பத்தொம்போது ரூபா போட்டிருக்காங்க மக்களே. ஓகே வாங்க, நம்ம இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிடலாம்.
ஒரு வழியாக ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சுங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஒரு சவர்மா போட்டு, ஒரே ஒரு சவர்மா தான், ஸ்பெஷல் சவர்மா. அண்ணா வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டு கொடுங்கண்ணா, ஆர்டர் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குண்ணா அப்படின்னு சொன்னானா, இந்த இரு தம்பி போட்டு தரேன் தம்பின்னு சொல்லிட்டு ரெண்டு நிமிஷத்தில் போட்டு கொடுத்துட்டாருங்க. ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட போய் கொடுத்துடலாம். இது வந்து பரவாயில்லைங்க, நம்ம ஏரியாவில் போட்டிருக்காங்க, போரூரில் போட்டிருக்காங்க. சரி பரவாயில்ல மக்களே, நம்ம வந்து அப்படியே அடுத்தடுத்த ஆர்டரை டக்கு டக்குன்னு பார்க்கணும். வாங்க போய் இந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிடலாம். கைஸ் ஒரு வழியாக ஆர்டரை கொடுத்தாச்சுப்பா. செம்ம டிராஃபிக்கு, டிராஃபிக்லேருந்து வந்து எடுத்து கொடுக்குறக்குள்ளேயும் மணி அஞ்சு நாற்பது ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, பக்கமாக போ போட்டிருக்காங்க ட்ராப்பு. ஆனால் பிக்கப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு கிலோமீட்டர் பிக்கப்பான், ஒரு கிலோமீட்டர் ட்ராப்பு, முப்பத்தி ரெண்டு ரூபா அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. வெக்கமே இல்லாமல் ஒரு லாங் போட்டால் ஒரு சம்பவம் பண்ணி விட்டுறாங்க. தேங்க்யூண்ணா. கைஸ் இப்போது மணி ஆறு மணி ஆகிடுச்சு. கடைசியாக பிக்கப் பண்ண ஆர்டர் வந்து கொடுத்தாச்சுங்க. எவ்வளோ இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோன்னா எழுநூற்றி முப்பத்தொம்பது ரூபா அமௌண்ட்டு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பதிமூணு ஆர்டர் பார்த்துருக்கோங்க. இப்போது இப்போ வரைக்கும் ஆர்டர் வந்து பிக்கப் தாங்க அதிகமாக போடுறான். ஏன்னா நம்ம வந்து அதிகமாக சம்பாரிச்சோம்ல, அதனால் வந்து அவன் இஷ்டத்துக்கு தான் போடுவான். பிக்கப் வந்து நாலு கிலோமீட்ரு போடுறான், ரெண்டு கிலோமீட்ரு போடுறான், ஒரு கிலோமீட்டர் ட்ராப் போட்டு இருபத்தெட்டு ரூபா போடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்குது. நீங்கள் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா பார்த்து விட்டுங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ தான் அந்த என்ன ரெண்டு கிலோமீட்டர் பிக்கப்போ ஒரு கிலோமீட்டர் ட்ராப் போட்டு இருபத்தெட்டு ரூபா அந்த ஆர்டர் தான் இப்போ போட்டிருக்கான். சரி, இந்த ஆர்டரை அப்படியே நான் முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கொஞ்சம் ஆர்டர் பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஒம்பது மணிக்கு மேலே அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. கைஸ் கரெக்டாக மணி ஒம்பது ஆயிடுச்சுங்க. நம்ம இது வரைக்கும் அமௌண்ட் எவ்வளோ பார்த்துருக்கோம், இன்சென்டிவ் எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா பார்த்துருக்கோம் இது வரைக்கும். காலையில் பன்னெண்டு மணிலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஆர்டர் வந்துருக்குங்க, ஒம்பது மணிக்கு தான் வந்துச்சு. ஆர்டர் வந்து பக்கமாக தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பக்கம் பக்கமாக நிறையா போடுறாங்க, அதனால் வந்து அமௌண்ட்டு ஏறலை. Okay, thank you bro. அப்புறம் மக்களே, நம்ம வந்து ஆறு மணிக்கு ஒரு ஆர்டர் எடுத்தோம்ல, அதை போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக ஏழு மணியில இருந்து கரெக்ட் ஒம்பது மணி வரைக்கும் நல்ல டிராஃபிக்குங்க. பீக் ஹவரில் வந்து கரெக்டாக ரெண்டே ரெண்டு ஆர்டர் தாங்க பார்த்தோம் நம்ம. செம்ம டிராஃபிக்குங்க, வண்டி இன்ச் இன்ச்சாக நகர்ந்து போகுது, என்னன்னே தெரியல. ஃப்ரைடே ஃப்ரைடேனால அப்படி இருக்கா என்னன்னே தெரிலங்க. ஆனால் சரியான டிராஃபிக்குங்க. நான் வந்து அப்படியே ஹெல்மெட் ஹெல்மெட் போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் உள்ளே அப்படியே வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருந்துச்சுங்க. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என்றைக்குமே அப்படி ஆகாதுங்க, வண்டி டிராஃபிக் ஆச்சுன்னா அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம், இன்றைக்கி வந்து டைம் வேஸ்ட் ஆனது எங்கெங்கன்னா, நம்ம வந்து மூணு மணிக்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போனோம்ல, அது ரயில்வே ஜங்ஷனில், அது ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் ஆகிடுச்சு.
அதுக்கப்புறம் இங்கே டிராஃபிக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஆர்டர் எடுத்தது வந்து ஏழே முக்காலுக்கு தாங்க கொடுத்தேன். அதுவும் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தாங்க ட்ராப்பு. அந்த ரெண்டு கிலோமீட்டர் ட்ராப் கொடுக்குறதுக்கே ஏழு மணிலேருந்து ஏழே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எட்டு எட்டு பத்துக்கு மேலே தாங்க நம்மளுக்கு ஆர்டரே போட்டாங்க. இன்றைக்கி வந்து ஏர்னிங்ஸு வந்து கம்மியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன் மக்களே. ஏன்னா டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்தா பாருங்கள், இப்போ இந்த ஆர்டரை கொடுக்குறதுக்கே மணி ஒம்போதரை ஆயிரும். அதுக்கடுத்து இன்னொரு ஆர்டர் பார்க்கலாம். பத்து மணிக்கு மேலே இருந்து ஒரு லாங்காக போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியும் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு குறையாம வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் மக்களே. சரி வாங்க, நம்ம போய் இந்த ஆர்டரை கொடுத்துட்டு அப்படியே அடுத்த ஆர்டர் பார்ப்போம். கேஷ் நம்ம அந்த ஆர்டரை கஸ்டமர்கிட்ட கொடுத்தாச்சு. கஸ்டமர் வந்து இருபது ரூபா டிப்பு போட்டிருக்காங்கங்க. ஓகே, இன்றைக்கி வந்து ரெண்டு கஸ்டமர் நம்மளுக்கு டிப்பு கொடுத்தாங்க, நாற்பது ரூபா. இந்த ஆர்டர் வந்து முப்பத்தி மூணு ரூபா தான் முடிஞ்சிச்சு. அதை பார்த்துக்கோங்க மக்களே, இரநூத்தம்பது ரூபா இன்சென்டிவ் ஆட் ஆகிருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி மூணு ரூபா பார்த்துருக்கோங்க இது வரைக்கும். இன்னும் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அப்படியே நம்ம அடுத்து வேக வேகமாக ஓட்டணுங்க. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம்னா பதினெட்டு ஆர்டர் பார்த்துருக்கோம். கணக்குப்படி இருபத்தஞ்சி ஆர்டர் ஒரு நாளைக்கு முடிக்கணுங்க இன்சென்டிவ்க்கு. வீக்லி அந்த வெள்ளியிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இன்சென்டிவ் போடுவாங்கள்ல, வீக்கெண்டு இன்சென்டிவ், அதுக்காக ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ஆர்டர் முடிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் பத்து கிக்ஸு கிக்ஸு கணக்கு கூட நம்ம ஈஸியாக முடிச்சிடலாங்க. ஆர்டர் கணக்கு முடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். Seven five nine four seven two five eight. Ah okay guys, நம்ம ரெண்டாவது பிக்கப் பண்ண ஆர்டர் வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்தாச்சுப்பா. இதில் என்ன சம்பவம் ஆயிடுச்சுன்னா, கஸ்டமர் பேர் வந்து வெறும் எஃப்னு போட்டிருக்காங்க. நான் வந்து ஃபோன் பண்ணி பார்த்தேன், கஸ்டமர் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு அவங்களும் எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ளாட் நம்பர் கரெக்டாக இருக்குது, மேலே ஏறி போய் செக் பண்ணப்போ இல்லை நான் இல்லை நான் ஆர்டர் பண்ணல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து அவங்களே வந்து வாங்கிக்கிட்டாங்க கீழே இறங்கி வந்து. இப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் பேர் போட்டால் கூட கண்டுபிடிக்கலாங்க, வெறும் எஃப்னு போட்டு வச்சுருக்காங்க. அதை நான் போய் மற்றவங்ககிட்ட எப்படி கேட்க முடியும் சொல்லுங்கள். மக்களே, நம்மளுக்கு வந்து ஆர்டரை போட்டாங்க. நம்ம வீட்டு வசந்த பவன் இன்னுக்குள்ளே தான் பக்கமாக தான் போட்டிருக்காங்க பிக்கப்பு. நம்ம வீட்டு வசந்த பவன். அண்ணா ஃபோர் சிக்ஸ் செவன் ஃபோர்ண்ணா. நம்ம வீட்டு வசந்த பவனா? இந்தா. ஆ Okay, one second, thank you. ஆ அப்பா அடி கைஸ், கஸ்டமர்கிட்ட ஆர்டரை கொடுத்தாச்சுங்க. நம்ம இந்த ஆர்டர் பிக்கப் பண்ணோம்ல, இந்த ஆர்டர் வந்து ஒரு மாலில் வந்துச்சுங்க. ஃபீனிக்ஸ் மாலில் ஆர்டர் வந்துச்சு. நான் வந்து அது மேப்பு காட்டின ரூட்டில் போனேங்க. அது வந்து என்னன்னா அவுட் கேட் அது. அப்புறம் வந்து செக்யூரிட்டி அண்ணாட்ட கேட்டேன், அது இங்கிட்டலாம் போக முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த அப்படியே அந்த கேட்டுக்கு ஏற்றாப்புல தாங்க ரெஸ்டாரண்ட் இருக்கும். அப்படியே வந்து மூக்கை சுற்றி தொடுவாங்க பாருங்கன்னா, மூக்கை வந்து தலையை சுற்றி தொடுவாங்கல்ல, அந்த கதையாக போய் மாலையே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஆர்டர் பிக்கப் பண்ணேங்க. கைஸ் இப்போ கரெக்டாக மணி ரெண்டு மணி ஆகுதுங்க. இப்போ வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, பக்கமாக தான் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆர்டர் வந்து எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்மளுக்கு வந்து நைட்டுக்கு மேலே லாங்காக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு லாங் போட்டாங்க. ஒரு ஆர்டர் வந்து நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் போட்டாங்க. அந்த ஆர்டர் கேன்சல் ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து ரெஸ்டாரண்ட்டில் திரும்ப கொடுத்தோமா, மறுபடியும் நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் ஆட் ஆச்சுங்க. மற்ற போய் பார்த்தா எவ்வளோ வந்துச்சு தெரியுமா அந்த ஆர்டருக்கு? டோட்டலாக இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா வந்துச்சுங்க ஒரே ஆர்டரில். ஏன்னா நம்ம வந்து நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனோம். அதே நூற்றி இருபத்தி நாலு ரூபா வந்து ரிட்டன் கேன்சல் ஆகி அப்படியே அதே ஒரே அமௌண்ட்டாக வந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த ஆர்டருக்கு வந்து முப்பத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. பரவாயில்ல, ஃபுட் ரெடியோட தாங்க இருக்குது ஆர்ட்ரு. ஒரு சரிங்க, ஆர்டரை பிக்கப் பண்ணிக்கலாம். Thank you bro. பரவாயில்லைங்க, நைட்டு வந்து எப்பயுமே ஜாலியாக இருக்குங்க. அதை பார்த்தீங்களா, நான் பாட்டுக்கு இந்த நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம தளபதி சாங்கை தான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். குத்து சாங்காக போட்டு தளபதி குத்து சாங்கு கே பார்த்தீங்களா, இதை போட்டு அப்படியே நம்ம பாட்டுக்கு ஜாலியாக ஓட்டிக்கிட்டு ஆர்டரை பார்த்துக்கிட்டு இருப்பேங்க நைட்டு. ஆனால் டைம் போகிறதே தெரியாது. நைட்டு பார்த்தா பன்னெண்டு மணி மேலே தான் தெரியும். அதுக்கப்புறம் ஒரு மணி ஆகும், ரெண்டு மணி ஆகும், டக்கு டக்குன்னு போயிடும். ஓகே மக்களே, வாங்க நம்ம போய் இந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த ஆர்டரை கண்டினியூ பண்ணுவோம். கைஸ் இப்போது கஸ்டமர் வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். மணி ரெண்டு அஞ்சாச்சு. நம்ம வந்து பக்கமாக போட்டோம்னா டக்குன்னு வந்துட்டோங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து சாப்பிட்லங்க. அது ப்ரெட் ஆம்லேட் மட்டும் சாப்பிட்டேன். அது வந்து ஒரு அண்ணன் கடையில் வந்து கம்மியாக தருவாங்க, முப்பது ரூபா தான். நமக்காக கம்மி பண்ணி தருவாங்களா, அதான் சா டெய்லி போவேன் அங்கே சாப்பிட்றதுக்கு. அந்த நைட் நேரத்தில் வந்து நம்ம ஓட்டுறோமா, டீ சாப்பிட்றதுக்காக போவேன். இன்றைக்கி ஒரே ஒரு டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் ஆம்லேட் வாங்கி சாப்பிட்டோங்க. ரெகுலராக அப்புறம் நல்லா கம்மியாக தருவாங்க.
அப்புறம் மக்களே, இந்த ஆர்டரை நம்ம முடித்தோம்னா வந்து அந்த இன்றைக்கி வந்து முந்நூற்றி அறுபது ரூபா போட்டாங்க இன்சென்டிவ்வு. அது ஆட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்னா ஆயிரத்தி அறநூறுபா கிட்ட வந்துருங்க. இன்றைக்கி நம்ம எவ்வளோ பெட்ரோல் எவ்வளோக்கு போட்டோம்னா கரெக்டாக முந்நூறுபாய்க்கு போட்டோம். அதுக்கப்புறம் மதியானம் வந்து நாற்பது ரூபாய்க்கு சாப்பிட்டோங்க. அது வந்து டிப்ஸு வந்து கஸ்டமரே ரெண்டு தடவை கொடுத்துட்டாங்க, இருபது ரூபா டிப்ஸு. அதனால் வந்து நாற்பது ரூபா சாப்பாடு, மதியானம் சாப்பாடு அதில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நைட் சாப்பிட்டது ப்ரெட் ஆம்லேட்டு ஒரு முப்பது ரூபாய்க்கு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு டீ, இப்போ நான் இதில் ஒரு நாற்பது ரூபா போச்சுங்க. அப்புறம் வந்து ஆன்லைனில் வந்து இருபது ரூபா கஸ்டமர் டிப்பு போட்டாங்க. அதில் இருபது ரூபாய் கழிச்சோன்னா எவ்வளோ மிச்சம்? இருபது ரூபா தான். நம்ம முந்நூற்றி இருபது ரூபா தான் இன்றைக்கி நம்ம செலவே பண்ணியிருக்கோம் மொத்தத்துக்கு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஆயிரத்தி முந்நூறுவாங்க இன்றைக்கி ப்ராஃபிட்டு. ஏன்னா நம்ம வந்து திங்கக்கிழமையிலேருந்து இப்போ வரைக்கும் நிறையா சம்பாரிச்சிட்டோம். ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி சம்பாரிச்சோமா. அதெல்லாம் வந்து அவன் லாகின் ஹவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் கணக்கு. ஒரு வாரத்துக்கு எவ்வளோ லாகின் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பான். ஓகே, கஸ்டமர் வந்துட்டான் ஒரு சார். ஆர்டர் டெலிவரி பண்ணியாச்சுப்பா. இப்போ வந்து அடுத்த ஆர்டர் போடுறாங்களான்னு பார்ப்போம். ஆனால் வந்து நைட் நேரமும் ஒரு நாலு மணி வரைக்கும் ஆர்டர் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நம்ம வந்து பழைய வீடியோவில் வந்து எதில் பார்த்தோம், டே தேர்ட்டீன் டே டே தேர்ட்டீனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். புதுசாக பார்த்துக்கிட்டு இருந்தவங்க வந்து என்னென்னா கா காலைல பன்னெண்டு மணிலேருந்து விடியற்காலை அடுத்த நாள் விடியற்காலை ஏழு மணி வரைக்கும் நம்ம ஓட்டினோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ சம்திங் பார்த்தாங்க. ஸோ அடுத்த ஆர்டர் போட்டாங்க மக்களே. இதுக்கு வந்து அறுபத்தி ஆறுரூவா போட்டிருக்காங்க. பக்கமாக தான் பிக்கப். ஸோ வாங்க நம்ம இந்த ஆர்டரையும் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே டெலிவரி பண்ணிவிட்டு நான் டேரெக்டாக அப்படியே மூணு மணிக்கு வந்து அமௌண்ட் எவ்வளோ பார்த்தோம் என்ன ஏதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இல்லையா?
ஃபுட் ரெடியா?
ஃபுட் ரெடி இல்லை, பார்பிக்யூ ஃபுல்லு.
ரெடி பண்ணுங்க, ஒன் ஹவர் ஆயிருங்க.
ஒன் ஹவர் ஆகுமா? ஏன்
ரெடி ஆகிட்டு இருக்கும். ரெடி பண்ணுறதுக்கு
ஒன் ஹவர் ஆகுமா?
சும்மா கேட்கறதில்ல, சும்மா கேட்கறது.
ஆ camera, YouTube channel camera vlog பண்ணி
vlogger வழக்கம்.
டபுள் ஸ்டேட் ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
கைஸ், ஒரு வழியாக நம்ம ஆர்டரை கொடுத்தாச்சுங்க. கடைசி ஆர்டரை நம்ம வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் எடுத்தோம்ல, பிக்கப் பண்ணோம்ல, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் லேட் பண்ணிட்டாங்க. நான் போகிறப்ப தான் பார்பிக்யூவே போட்டுட்டு இருந்தாங்களா, ஸோ அதனால் ஒரு கால் மணி நேரம் ஆகிடுச்சுங்க. ஓகே, நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா பார்த்துட்டோம். முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இன்சென்டிவ் ஆர்டர் இருக்குங்க. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி ஆர்டர் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஆர்டர் இன்னிங்ஸாக தான் சொன்ன மாதிரியே வந்து ரொம்ப ஆர்ட்ரு வந்து பக்கம் பக்கமாக போட்டனால தான் அமௌண்ட் ஏறலைங்க. அதனால தான் முடிஞ்சிச்சு. இதான் நம்மளுடைய ப்ராஃபிட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா. ஓவராலாக பார்த்தா வந்துருங்க. ஒரு என்ன இந்த வாரத்தில் நம்ம எப்படியும் பத்து ரூபாய் தொட்டலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்னும் இன்றைக்கினா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் இருக்குல்ல, அந்த ரெண்டு நாள்லேயும் தட்டி தூக்கிடலாங்க. அவன் வந்து எப்படி ஆர்டர் தரப்போகிறான்னு தெரியல, அதுக்காகவே பார்க்கலாம். சில நேரம் உட்கார வச்சுருவாங்க, தான் யோசனையாக இருக்குது. பார்க்கலாம் நாலு ரெண்டு நாளில் என்ன பண்ணுறான்ட்டு. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா இன்சென்டிவ் எடுக்க விட்றானா இல்லையான்னு என்னன்னு பார்க்கலாம் மக்களே. ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம டே சிக்ஸில் பார்ப்போம். டாடா பாய் மக்களே.